நீங்க H D F C, Axis, I C I C I, S B I, Yes Bank இந்த மாதிரி எந்த விதமான பேங்க்ல உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சுனாலும் சரி, மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா ஆர்பிஐ சைட்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து எல்லா பேங்க்ஸுக்குமே வந்து ஃபார்வர்டு வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பேங்க்குமே வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் இந்த ரூலை ஃபாலோவும் பண்ண போறாங்க. அப்படி என்னடா ரூல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேங்க் ரிலேட்டடான ஃப்ராட் அண்ட் ஸ்கேம்ஸ் வந்து நிறையவே நடந்துட்டு இருக்கு. அதுவும் பர்டிகுலரா அன்னோன் நம்பர்ல இருந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிங்க் மாதிரி வரும். அதுவும் பேங்கோட லிங்க் மாதிரியே இருக்கும். U R L link H D F C dot in அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம அது பேங்கோட தானேன்னு சொல்லிட்டு லாகின் பண்ணி நம்மளோட கிரெடென்ஷியல்லாம் போட்டுருவோம். அதுக்கடுத்தது தான் தெரியும் அது ஃப்ராட் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இந்த பேங்க்குக்கு டாட் இன், இந்த பேங்க்குக்கு டாட் காம், இந்த பேங்க்குக்கு எஸ்பிஐ டாட் இன், அந்த மாதிரி அந்த டொமைன் முடியறது ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இதனால ஃப்ராட் அண்ட் ஸ்கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சைட்லேருந்து இல்லை இல்லை நீங்கள் எல்லா பேங்க்குமே ஒரே டொமைன் தான் யூஸ் பண்ணணும், எல்லாரோட டொமைனுமே வந்து பார்த்தீங்கன்னா டாட் பேங்க் டாட் இன் அப்படின்னு முடிகிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேங்க்குக்கு ஓப்பன் பண்ணீங்கனாலும் சரி, இப்போ நீங்கள் ஹெச்டிஎஃப்சிக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி டாட் காம்னு இருந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹெச்டிஎஃப்சி டாட் காம்னு இப்போ கூகுளில் சர்ச் பண்ணாலும் காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக H D F C dot bank dot in அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். இதே மாதிரி தான் எஸ்பிஐ ஆகட்டும், ஐசிஐசிஐ, ஓவர்சீஸ், இந்தியன் ஓவர்சீஸ் ஆகட்டும், இந்தியன் பேங்க்கு, கேவிபி, இந்த மாதிரி எந்த பேங்க்ல உங்களோட அக்கௌண்ட் இருந்துச்சுனாலும் சரி, உங்களுடைய பேங்க்லோடைய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இருந்து டாட் பேங்க் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து முடியும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராட் அண்ட் ஸ்கேம்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அன்னோன் லிங்க் எதுவாவது வந்துச்சு அப்படின்னீங்கன்னா எந்த விதமான லிங்க்கையும் வந்து கிளிக் பண்ணாதீங்க. அது ஆர்பிஐ சைட்ல இருந்து இந்த ஒரு அவேர்னஸ் எடுத்து வந்திருக்காங்க. எல்லாருமே நெட் பேங்கிங் இந்த மாதிரி நிறைய bank net banking, mobile banking இந்த மாதிரி ஆன்லைன்ல போயிட்டு நிறைய டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுடைய பேங்கிங் வெப்சைட் இனிமேல் இருந்து அந்த டாட் பேங்க் டாட் இன் அப்படின்ற மாதிரி தான் முடியும். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி முடியல அப்படின்னீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் வெப்சைட்டாக இருக்கும். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப உஷாராக வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க.